இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சீரமைப்பு செய்ய வேண்டிய வேலைகள், அந்த தற்காலிக சீரமைப்பு, நிரந்தர சீரமைப்பு, அவற்றை நம்முடைய மாண்பு முதல்வருடைய அறிவுறுத்தின்படி நாங்கள் வந்து பார்வையிட்டு எது எது தற்காலிக சீரமைப்பு செய்ய வேண்டுமோ அந்த பணிகள் எப்படி இருக்கிறது என்று பார்வையிட்டிருக்கின்றோம். அது நிறைய பணிகள் முடிவடைந்திருக்கிறது. ஒரு கொஞ்சம் பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்காலிக சீரமைப்பு. நிரந்தர சீரமைப்பு பணிகள் மேற்கொள்கின்ற நேரத்தில் எந்தவித வேலைகளும் விடுபட்டு விடக்கூடாது என்பதை ஆய்வு செய்வதற்கு தான் இன்றைக்கு எல்லா துறை அலுவலர்களையும் அழைத்து எங்கெங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களில் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கும் அவற்றை எல்லாத்துலேயுமே வந்து அந்த டிசாஸ்டர் மிட்டிகேஷன் காம்பனண்ட், அதாவது ஃபியூச்சரில் இது மாதிரி தன்னை பிரச்சனைகள் வந்துன்னா அதை சமாளிப்பதற்காக அதற்கேற்ற விதத்தில் நீர்வழி போக்குவரத்து இடங்கள் இடங்கள்லாம் ரெவன்யூவோடு சேர்ந்து பணியாற்றி அந்த இடங்களை கண்டறிந்து அவற்றில் கல்வெட்டு போன்றவற்றை அமைத்து தான் அதில் சாலைகள் போன்றவற்றை அமைக்க வேண்டும் போன்றவற்றையெல்லாம் கூறியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் அந்த நிரந்தர வேலைகளை கையாள்வதற்கு எஸ்டிமேட்ஸ் எடுத்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவற்றையும் தொடர்ந்து உடனடியாக நம்முடைய மாண்பு முதல்வருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று சீரமைக்கக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக
சார், தூத்துக்குடி மாவட்டத்தில் எத்தனை குளங்கள் சார் உடைப்பு இருக்கு?
அது நான் டிஸ்ட்ரிக்ட் மொத்தத்தில் தெரியாது. நான் வந்து இந்த பகுதியில் பார்த்துட்டு இருக்கேன். ஆத்தூர், ஏரல், ஆமாம், இந்த இடங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம நம்ம பகுதியிலே
இங்கே வந்து பிரீச்சஸே நிறைய இடங்கள் இருக்குது. பத்து இடத்துக்கு மேலே உடைப்பு இருக்குது.
ரெண்டு நிமிஷம் தான் எடுக்க முடியும்.
குறிப்பாக மூணு பெரிய குளங்கள். ஒன்று வந்து அந்த சடம்பா குளம், இன்னொன்று சடையந்தரி குளம், இன்னொன்று ஆத்தூர் குளம், பெரிய குளம். ஸோ இந்த மூணு இருக்குது. இந்த மூணுலேயே வந்து ஷட்டர்ஸ் எல்லாமே பார்த்து அதில் என்ன ரிப்பேர்ஸ் இருந்தால் அதை சரி பண்ணுவோம். அதில் வரத்து கால்வாய், அதுலேருந்து தண்ணி மிஞ்சி போகக்கூடிய கால்வாய், அதே போல் பண்டு, இது எல்லாமே வந்து சீரமைப்பு உள்ளாக்க வேண்டும் என்று நாங்கள்
சார், தற்காலிக சீரமைப்பு எவ்வளோ பணி முடிவு இருக்கு சார்?
அறிவு.
எவ்வளோ சதவீத பணிகள் முடிவு?
எத்தனை சதவீதம் பணிகள் முடிவடைஞ்சிருக்கும்?
இப்போ இந்த பகுதியில் நான் நான் பார்த்துருக்கக்கூடிய இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வேலை எல்லா வேலையும் தொடங்கிட்டாங்க.
வளர் வளர்
ம்
ஒரு ஐம்பது சதவீதம் முடிஞ்சிட்டு மீதி ஐம்பது சதவீதம் ப்ரோக்ரஸில் இருக்குது.
இந்த மைக்கை பிடிங்க. இதை இதை இதில் ஒன்று, இந்த ஒன்று கலைஞர் டிவி
பெரிய குளங்களும் உடைப்பு சரிபடு செய்யப்பட்டார் சார்.
அது டெம்பரரி ரெஸ்டரேஷன் படி கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு. சில பாயிண்ட்ஸில் முடிஞ்சு, ஒரு இடத்துல நாலு இடத்துல உடைச்சிருக்கோம், ஒன்று ரெண்டு முடிஞ்சிட்டு ஒன்று ரெண்டு நடந்துட்டு இருக்கு.
சார், ரோடு டேமேஜ் எவ்வளோ சார்?
ரொம்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஹியூஜ் டேமேஜ். அதை நம்ம நாங்கள் வந்து என்ஹெச் டீமோடையும் ஸ்டேட் ஹைவே டீமோடையும் அதே போன்று ஊரக சாலைகளுக்கு அந்த டீமோடையும் இருந்து நாங்கள் உட்கார்ந்து பேசியிருக்கோம்.
கொஞ்சம் தூக்கி பிடிங்கண்ணே.
ஒவ்வொருவரும் சம்மந்தப்பட்ட அவர்களுக்கு சம்மந்தப்பட்ட சாலைகள் எது எது உடைஞ்சிருக்கிறதோ அதுலேருந்து டெம்பரரி ரெஸ்டரேஷன் பண்ணிட்டாங்க. இந்த பெர்மனன்ட் ரெஸ்டரேஷனுக்கு அந்த மிட்டிகேஷன் காம்பனண்ட்டை சேர்த்து சீக்கிரமாக அந்த எஸ்டிமேட் எடுக்க சொல்லியிருக்கோம்.
எவ்வளோ காலத்தில் சார் குறிப்பிட்டார்?
நம்ம மாண்பு முதல்வர் அவர்கள் இதற்கான நிதியை உடனே வழங்குவார்கள். இப்போ நாங்கள் ஏற்கனவே பல இடங்களில் பணியாற்றியிருக்கோம். இப்படிப்பட்ட வெள்ளச்சேதங்கள் ஏற்படுகிறது, உடைப்பு இருக்கிற நேரத்தில் அது ரெண்டாக தான் அந்த பணிகளை பண்ணோம். ஒன்று வந்து டெம்பரரி, இன்னொன்று பெர்மனெண்ட். டெம்பரரி வேலைகள் வெகுவாக நடந்துட்டு இருக்குது. அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டு பிரச்சனை ஒன்றும் இல்லை. பெர்மனெண்ட்டுக்கு ப்ரொபோசல் வந்த உடனே அந்த சம்மந்தப்பட்ட துறை மூலமாக நிதி ஒதுக்கீடு சேர்த்து செய்யணும்.
இந்த கால்நடைகள் வந்து அதிகமாக உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து Aavin பால் கிடைக்க அந்த உங்க துறை சம்பந்தம் ஏதாவது?
இப்போ கால்நடைகளுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது அதுக்கு நிவாரணம் வந்து தலைவர் அறிவிச்சிருக்காங்க. கால்நடைகளுக்கு இழந்தவர்களுக்கு புதிய கால்நடைகள் வாங்குவதற்கு நாங்கள் கடன் வசதி மிக தீவிரமாக செய்ய இருக்கின்றோம். ஏற்கனவே நான் விவசாயிகள்கிட்ட நான் கேட்டிருக்கேன், யார் யார் புதிய கால்நடைகள் வாங்க வேண்டுமோ அவர்கள் வந்து அதற்கான விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் அவங்க கொடுத்தார்கள் என்று சொன்னால் உடனடியாக அவர்களுக்கு அதற்கான வசதிகள் நாங்கள் செய்து கொடுப்போம்.
தூக்கி பிடிங்க, திறந்து மைக்க தூக்கு.
இந்த கால்நடைகள் உயிரிழப்பால் வந்து நம்ம பால் உற்பத்தி எதுவும் பாதிப்பு கிடைச்சிருக்கு
நிச்சயமாக அந்த பகுதியில் கொஞ்சம் பால் உற்பத்தி ஏற்படும். அது ஆவினை பாதிக்காது. ஏன்னா ஒரு இடத்துல குறையும், ஒரு இடத்துல கூடும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இதை ஒரு இதையும் ஒரு விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுப்பது போன்று அவர்களுக்கு அதிகமான கால்நடைகள் வாங்குவதற்கு கடன் வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு
விவசாயிகளுக்கு விதை நெல்லே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் மாதிரி இருக்கு.
அப்படி யாரும் எங்கிட்ட சொல்லிருக்காங்க.
இல்லை. இப்போ ஆத்தூர்ல வெற்றிலைக்கு அவங்களுக்கு விதை இதே கிடையாது. வெற்றிலை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு விதை வித்துக்கள் வாங்குவதற்கு கூட அதில் இல்லை.
ம்
வெளி மாவட்டத்தில் தான் வாங்கணும். அதனால நாங்கள் நிவாரணமாக எங்களுக்கு லோன் வசதி செஞ்சிருவாங்க, அந்த மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க.
நான் கொஞ்சம் தூக்கி பிடிங்களேன்.
இதை நீங்கள் ஆய்வுல எதுவும் பார்த்துருக்கீங்களா இதை பற்றி?
இல்லை, எங்கிட்ட வந்து உள்ளாட்சி மன்ற பிரதிநிதி ஒருவர் என்கிட்ட பற்றி கூறினார்.
ஆ
இப்போ தான் தற்சமயம் தான் கூறியிருக்காங்க.
ஆ.
அது கண்டிப்பாக அது ஒன்றும் பெரிய சிரமங்கள் இருக்காது. விதைகள் வேறு பல மாவட்டங்களுக்கு கொண்டு வர முடியும். நான் கண்டிப்பாக அதை நான் வந்து சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர்களுக்கு எடுத்து சென்று அதுக்கான ஏற்பாடு நம்ம செய்வோம்.
வாழை பயிர்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் அது இதெல்லாம் பண்ண முடியும். ஆனா வெத்தலைக்கு பண்- அது புவிசார் குறியீடு இப்போ வழங்கியிருக்காங்க வெத்தலை கொடிகளுக்கு, ஆத்தூர் வெத்தலை கொடிகளுக்கு.
ம்
ஆனா அது பண்றது அது கவர்மெண்ட் தரப்புல இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான இதுவுமே பண்ண பண்றதுக்குரிய வசதிகள் அதுல இல்லையா?
ம் இல்லை, அப்படிப்பட்ட குறிப்பிட்ட பிரச்சனை இருந்தால் கூட நாங்கள் கவனத்துக்கு எங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்து நாங்கள் அதை வந்து நிச்சயமாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
அந்த மாதிரி அந்த விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புவிசார் குறியீடு வந்திருக்கு, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கொண்டு வரணும். நம்ம அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம் மேற்கொள்ளலாம். இதுவரை இல்லாத விஷயத்தை நம்ம விட்டுடலாம். ஃபர்தராக வரக்கூடிய கவர் பண்ணக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம்.
சார், இந்த பகுதியில் வந்து ட்ரெயின் போக்குவரத்து வந்து இன்னும் எவ்வளோ நாளில் தொடங்கும் சார்?
அது ரயில்வேட்டு கேட்க வேண்டிய கேள்வி. நம்ம அதை தீவிரமாக
இல்லை, நிறைய பாதைகள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு சார்.
வேகப்படுத்திட்டு இருக்கோம். ஆமாம்,
அதனால் வந்து பயணிகள்லாம் வந்து பக்தர்கள் திருச்செந்தூர் வரக்கூடிய பக்தர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
தூக்கி பிடிங்களேன்.
இல்லை, ரயில்வே துறை வந்து அது தான் பார்க்கணும். பட் ரயில்வே துறையும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி புஷ் பண்ணிட்டு இருக்கு. வெகு விரைவில் வருவதற்கான வழிகளை வேலை.
சரி, நன்றி சார்.